சங்கர் டைரக்ஷன்ல ராம் சரண் நடிப்புல கேம் சேஞ்சர் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துல ஃபர்ஸ்ட் தளபதி தான் நடிக்க வேண்டியதா இருந்தது. ஆனா கால் ஷீட் பிரச்சனையால தளபதி இந்த படத்துல நடிக்கல. சோ ராம் சரணை வச்சு இந்த படத்தை எடுத்து முடிச்சு இப்ப சங்கர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. சோ தளபதி இந்த படத்துல நடிக்காம போனது ஒரு நல்ல முடிவா இல்லையா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். கிட்டத்தட்ட 3 வருஷமா இந்த கேம் சேஞ்சர் படத்தை சங்கர் எடுத்திருக்காரு. ராம் சரண் ட்ரிபிள் ஆர் படத்துக்கு அப்புறம் முழுக்க முழுக்க இந்த படத்துல தான் நடிச்சிருக்காரு. சோ பொங்கலை முன்னிட்டு இந்த படத்தை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா எல்லாருமே எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் ரிவ்யூஸ் வந்துகிட்டு இருக்கு. ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா சங்கரோட முந்தைய படமான இந்தியன் 2 படத்தை விட இந்த படம் ரொம்ப மோசமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இந்த படத்தை இன்னும் நான் பார்க்கல. இருந்தாலுமே ஆடியன்ஸோட ரிவ்யூஸ் அடிப்படையில வச்சு பார்க்கும்போது படம் சுமாரா தான் இருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியுது. ஒருவேளை தெலுங்கு ரசிகர்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா நல்ல வேளை தளபதி இந்த படத்துல நடிக்காம எஸ்கேப் ஆயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். டைரக்டர் சங்கர் இந்த படத்தோட கதையை ஃபர்ஸ்ட் தளபதி கிட்ட தான் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட 1.5 வருஷம் டேட் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஆனா 1.5 வருஷம் நம்மளால முடியாது அப்படிங்கிற மாதிரி தளபதி சொல்லிட்டாரு. சோ நல்ல வேளையா தளபதி இந்த படத்துல இருந்து தப்பிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். தளபதி நடிக்காம விட்ட நிறைய படங்கள் பயங்கர ஹிட் ஆயிருக்கு. குறிப்பா சண்டைக்கோழி, தூள், முதல்வன் இந்த படங்கள்லாம் தளபதி தான் நடிக்க வேண்டியது. ஆனா சில ரீசனால தளபதி நடிக்காம விட்டாரு. ஆனா அந்த படங்கள் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தளபதி பயங்கரமா ஃபீல் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு. பட் இப்போ கேம் சேஞ்சர் படத்துல தளபதி நடிக்காம விட்டதுக்கு கண்டிப்பா அவர் ஃபீல் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஓகே நண்பா, கேம் சேஞ்சர் படம் யாராவது பார்த்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையா அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.